Bigg Boss season eight Tamil weekend episode வந்துருச்சு. யார் எவிக்ட் ஆக போறா? அன்ஃபேர் எவிக்ஷனா இல்லை ஃபேர் எவிக்ஷனா? வன்ம குடோன்கள் இந்த வீட்டில் வன்மம் பிடிச்சி சுத்துறாங்கப்பா. எந்த வீட்டிலேருந்து எந்த ஃபேமிலி வந்துட்டு போய் யாரை பற்றி பேசினாலுமே வன்மமாக இருக்காங்கப்பா, வன்ம குடோன்களாக இருக்காங்கப்பா அப்படின்னு ரெண்டு பேர் இந்த வீட்டில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுடைய மனநிலைலாம் எப்படி இருக்குது, விஜேஎஸ் எப்படி கையாண்டாரு, அந்த எவிக்ஷன் யாரை பண்ணாங்க, டைட்டில் பார்த்து எந்த முடிவு எடுத்துடாதீங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Welcome to the channel. நானும் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி வீடியோஸ் டெய்லி அப்டேட்ஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாரும் ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பீர்கள், யார் எவிக்ட் ஆயிருக்கா இந்த வாரம். நிறைய பேர் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெடிக்ட் பண்ணிட்டாங்க, இவங்க தான் எவிக்ட் ஆக போகிறாங்க அப்படின்னு. நிறைய அப்டேட்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்குது. போன சீசனோட சீசன் பார்த்தீங்கன்னா அப்டேட் ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்துடுது. நிறைய விஷயங்களை வந்து லீக் பண்ணுறாங்க, இன்ஃபர்மேஷன்ஸை லீக் பண்ணி நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க. நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் முக்கியமாக எக்ஸ் போன்ற வலைதளங்களை யாரெல்லாம் ஆக்டிவாக இருக்காங்களோ அவங்களுக்கு இந்நேரத்துக்கு எத்தனை எவிக்ஷனு, இன்னைக்கு சாட்டர்டே எபிசோடில் யார் எவிக்டாக இருக்கா, சண்டே எபிசோடில் யார் எவிக்டாக இருக்கா அப்படின்னு எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி இருந்தாலுமே நம்மளுடைய மக்களுக்காகவும் நம்மளுடைய பார்வையாளர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் நம்மளும் அந்த விஷயம் சொல்லணும் இல்லைங்களா? ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி, எவிக்ஷன் டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி வன்ம குடோன்கள், அது என்னங்க வன்ம குடோன்கள் அப்படின்னு, வன்மமாக இருப்பாங்க, வன்மமாக பேசுவாங்க, வன்மமாக பார்ப்பாங்க, அது என்ன குடோனாக இருக்காங்கன்னா, இப்போ நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறோம், அந்த ஒரு விஷயத்தில் நமக்கு வந்து வன்மமாக இருக்குது, ஒருத்தவங்க மேலே நமக்கு வன்மம் வருதுன்னா அது வன்மம். சரி, அந்த வன்மத்தை வந்து ஒருத்தவங்க மேலே அவங்க பிடிக்காமலோ, அவங்க பண்ணுற விஷயங்களில் வந்து நமக்கு சகிக்காமலோ, இல்லை சம்வாட் ஏதோ ஒன்று வயித்தெரிச்சல் இந்த மாதிரி ஏதோ ஒன்று வன்மம் வரும். ஆனால் வீட்டில் இருக்க அத்தனை பேர் மேலேயும் அத்தனை பேருடைய ஃபேமிலி மேலேயும் வர்றதுக்கு பேர் என்ன? அதுக்கு பெயர் தான் வன்ம குடோன். ஸோ அந்த வன்ம குடோன் வந்து பார்த்தீங்கன்னா யார் வீட்டிலேருந்து வந்தாலுமே எதை பற்றி பேசினாலுமே நம்மளை பற்றி ஏன் பேச மாட்றாங்க, நம்மளை பற்றி ஏன் சொல்ல மாட்றாங்க, ஏன் இவங்கள பற்றி இவ்வளோ க்யூட்டாக சொல்கிறாங்க அப்படின்னு அந்த புலம்பிக்கிட்ட உட்காந்து பேக்கில், அதாவது பின்னாடி உட்காந்து குறை மட்டுமே பேசுவாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? ஸோ அதுதான் அவங்க. ஃபஸ்ட்டு பர்சன் வந்து ஜாக்லின் ஜாக்குலின் அவங்க வந்து கியூன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் அவங்கள வந்து பாராட்டுறாங்க. அவங்க நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஒரு சில ஃபேன்ஸில் நானும் ஒரு ஃபேன் வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்களுடைய இந்த அந்த வன்மத்தை தவிர மற்ற விஷயங்களை வந்து நான் ரசி, ஆனால் வன்மத்தை மட்டுமே லாஸ்ட் ஒன் ஒரு ஒன் வீக்காக வந்து கேரி பண்ணிகிட்டே போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அது அவங்களுடைய கேமுக்கே அது நல்லா இல்லை, பார்க்குற நமக்கும் நல்லா இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. எல்லா ஃபேமிலியும் வராங்க, எல்லா ஃபேமிலி வரவங்கள்ட்டையும் முகம் கொடுத்து கூட பேச முடியாமல் அவங்க சொல்கிற வார்த்தைகள், அவங்க வந்து அவங்களுடைய வீட்டு ஆட்கள் வந்து அவங்களுடைய பையனையோ அக்காவையோ தம்பியோ தங்கச்சியோ நல்லா விளையாடுறப்பா, உன்னுடைய எக்ஸ்பிரஷன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
நீங்கள் நல்லா விளையாடுறீங்களா இல்லையா அப்படின்னு நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து வரவங்கள்ட்ட கேளுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. மற்ற வீட்டிலேருந்து வரவங்க என்ன பேசுகிறாங்க அதை ஏன் நீங்கள் விமர்சிக்கிறீங்க? முக்கியமாக வர எல்லாருமே வந்து soundariya கியூட்டு கியூட்டுன்னு சொல்லிட்டாங்களாம். ஐயோ அப்படி என்ன கியூட்டாக பண்ணுறா, அப்படி என்ன கியூட்டாக பண்ணுறான், கியூட்டாக பண்ணுறாங்க, கியூட்டாக இருக்குது, மக்கள் ரசிக்கிறாங்க, அது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. இங்கே உட்காந்துட்டு ஒரு சில பேர் சொல்லுவாங்க என்னன்னா, soundariya வுக்கு இருக்கிறது எல்லாமே பிஆர்ஸ் தான். எல்லாமே எப்படிங்க பிஆராக இருக்க முடியும்? கொஞ்சமாவது ரியாலிட்டி யோசிச்சு பாருங்க. எல்லாருமே எப்படி பிஆராக இருக்க முடியும்? வெகுஜன மக்கள் ஒருத்தவங்களை சப்போர்ட் பண்ணல அப்படின்னா அவங்களால சர்வே பண்ண முடியாது, அவங்களுக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காது. நீங்கள் என்னதான் பிஆர் ஒர்க் இருந்தாலும், நீங்கள் என்னதான் கட் பண்ணி வெட்டி ஒட்டி போட்டாலுமே அதை ரசிக்கிற மாதிரி இருந்தால் தான் வெளி வெளியிருந்து பார்க்கணும் ரசிப்பான், இல்லைனா போயிட்டே இருப்பானுங்க. அது மாதிரி புரிஞ்சுக்கிங்க. ஸோ சம்வாட் அவங்கள்ட்ட ஏதோ ஒன்று இருக்குது. அந்த ஏதோ ஒரு டிப்ரெஷனாக இருக்கும்போதோ ஏதோ விஷயங்கள் பண்ணும்போதோ அவங்க ரசிக்க வைக்கிறாங்க. அது அது ஃபேர், அது அது உண்மைதான். அது அதை வந்து நீங்கள் வந்து ஐயோயோ ஐயோயோ சொல்கிறாங்களே, ஐயோ soundariya வந்து க்யூட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்களே, ஐயோ soundariya நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களே, ஐயோ என் வயிறு எரியுது, ஐயோ என் வயிறு எரியுது அப்படின்னா என்னங்க அர்த்தம்? அது நியாயமாக படுதா? பவித்ரா மேலே சொன்ன விஷயமா, பாட்டம் த்ரீ சொன்ன விஷயமா இருக்கட்டும், muthukumaran மேலே வன்மம் படுறாங்க. muthukumaran இவ்வளோ நாளாக ஒருத்தர் கேரி பண்ணி கொண்டு வராரு, muthukumaran மேலே வன்மம் படுறாங்க. muthukumaran எல்லா எது பண்ணாலுமே குறை சொல்கிறாங்க, குறை பேசுகிறாங்க. ஐயோயோ அந்த மஞ்சரி, ஆக்சுவலி மஞ்சரி எனக்கு நல்லா பிடிக்கும். அவங்களுக்கு இருக்கிற ஃபேன்ஸ்ல நானும் ஒரு ஃபேன்ஸ் தான். எனக்கு எனக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். எனக்கு இந்த வீட்டில் யாருமே பிடிக்காது. ஆனால் இந்த வன்மமாக இருக்கிறதுல அந்த ரெண்டு பேர் சொன்னாங்க, ரெண்டு பேரும் கூடி பேசிக்கிட்டே இருக்காங்க. ஜாக்லின் மஞ்சரி, ஜாக்லின் மஞ்சரி, ஜாக்லின் மஞ்சரி எல்லாத்தையுமே குறை பேசுகிறாங்க. இன்னும் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் அவங்க அந்த மஞ்சரி, அந்த பவித்ரா சொன்னாங்க இல்லைங்களா, பவித்ரா வந்து நான்லாம் முட்டையை உடச்சி ஊற்றலைன்னா அவள் வெளியவே தெரிஞ்சிருக்க மாட்டா, ஹா ஹா அவள் கேமே தெரிஞ்சிருக்காதுன்னு. அப்போது அந்த கிரெடிட்டை வந்து அந்த தலை கணம் ஏறும்போது நமக்கு ஒரு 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 ஆட்டிடியூட் வரும் தெரியுங்களா, அந்த ஆட்டிடியூடு மஞ்சரிக்கும் ஜாக்லினுக்கும் வந்துருச்சு. அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, அந்த ஃபேமிலிலாம் வந்துட்டு போகும்போது என்ன சொன்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக டாப் ஃபைவ் தான் நம்ம. இப்போ நம்ம என்னன்னா, நம்ம வந்து இப்போ டைட்டில் வின் பண்ணணும். அது வந்து மஞ்சரியா இல்லை ஜாக்லினா மட்டும் தான் பேசுகிறாங்க. அவங்க டைட்டில் வின் பண்ணணும், நம்ம ஆட்டோமேட்டிக்காக டாப் ஃபைவ், நம்ம வந்து விளையாண்டு இங்கே வந்து செம்மையாக விளையாண்டுட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது சொல்கிறாங்க. ஆனால் லாஸ்ட்டு ஒன் வீக்கில் கூட ஓட்டிங் ரிசல்ட் மாறும், மக்களுடைய மனநிலை மாறும், அது வரைக்கும் விளையாடணும் அப்படிங்கிறது வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பேருடைய கருத்து, அதான் உண்மை. ஆனால் ஜாக்லின் மஞ்சரி மாதிரி இந்த ஃபேமிலி வீக்கில் உட்காந்து, மச்சான் இதுக்கப்புறம் கேமே முடிஞ்சிச்சு மச்சான், இதுக்கப்புறம் டாப் வின்னர்லாம் முடிவு பண்ணிட்டாங்க மச்சான், அதுதான் மச்சான் வின்னரு அப்படின்னு இவங்களுக்குள்ளேயே உட்காந்து பேசிக்கிட்டு தனக்கு இவ்வளோ நாளாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க muthukumaran, தீபக், இவங்க மேலேயும் வன்மத்தை தெளிக்கிறாங்க. அதே மாதிரி கோவா கேங் கூடலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இந்த soundariya மேலே ரொம்ப இது பண்ணுறாங்க, ரயன் மேலே இவ்வளோ பண்ணுறாங்க. எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினும் மஞ்சரியும் சேர்ந்து நாங்கள் தான் ரெண்டு வீட்டில் வந்து ரொம்ப நல்ல பிளேயர்ஸு, மற்ற எல்லாமே டம்மிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் ஏன் வன்ம குடோன்கள் சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போது எல்லாத்தையுமே ஈவன் தீபக்கா இருக்கட்டும், தீபக் வீட்டில் வந்து சொல்கிறான்னு வச்சுங்களேன், ஆமாம் அவர் என்ன பெருசாக பண்ணி அவர் சும்மா இவங்க சொல்லிட்டு போகிறாங்க.
அது வந்து அவங்கள பாராட்டுறத கூட இவங்களால ஏற்றுக்க முடியல. நிறைய நிறைய பேர் வந்த எல்லாருமே க்யூட்டாக சொன்னது soundariya வை, அதையும் அவங்களால ஏற்றுக்க முடியல. ஈவன் மஞ்சரியெல்லாம் ஏற்றுக்க முடியல. எல்லாம் க்யூட்டு க்யூட்டுங்கிறாங்க. அந்த வெளியே போய் பார்க்கணுமா எங்கடா க்யூட் இருக்குது அப்படின்னு நான் கேட்போம் அப்படின்னு மஞ்சரி சொல்கிறாங்க. ஸோ அப்போது இந்த ரெண்டு பேருக்குமா ரெண்டு பேருக்குமே வந்து மற்றவங்களுடைய வெற்றியையும் மற்றவங்களோட மற்றவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நற்பெயரையும் அக்செப்ட் பண்ணிக்காத மனப்பான்மை கிடையாது. ஸோ அதுதான் தலைகணம்னு சொல்லுவாங்க. அதாவது தலைகணம்னா நான் நல்லா விளையாடுறேன். அதாவது ஒருத்தவங்க சொன்னாங்க, அழகாக சூப்பராக சொன்னாங்க ஒருத்தவங்க, யாருன்னு தெரில எனக்கு, இந்த வீட்டில் வந்து ஒரு பேரண்ட்ஸ் சொன்னாங்க, கேம் விளையாடுறீங்கள, அந்த கேம் விளையாடுறத மட்டும் நீங்கள் விளையாட குட் கேம் கிடையாது. பீப்புளை என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், மக்களை வந்து மகிழ்விக்கணும். அப்போது நீங்கள் வந்து அங்கே என்ன ஏழு நாளுமா கேம் விளையாடுறீங்க? கிடையாது. வாரத்துக்கு மூணு நாள் கேம் விளையாடுறீங்க, ரெண்டு நாள் வந்து சும்மா இருக்கீங்க. அந்த டைமே நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணணும், மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணணும். அப்போது இங்கே நீங்கள் வந்து கேம் விளையாடுறது மட்டும் நான் வந்து நல்லா கேம் விளையாடுவேன் அப்போ நான் டைட்டில் வின்னு சொல்ல முடியாதுங்க. இது ஒரு ரியாலிட்டி ஷோ. இந்த ரியாலிட்டி ஷோவில் நீங்கள் கேமும் விளையாடணும், கேம் விளையாண்டு ஒரு எமோஷன் இருக்கணும், ஒரு காமெடி இருக்கணும், ஒரு லவ் இருக்கணும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும், ஒரு எல்லாமே பாசம் அஃபெக்ஷன் எல்லாமே சேர்ந்து தான் ஒரு ரியாலிட்டி ஷோ. அப்படி தான் கேரி பண்ணிட்டு கொண்டு போக முடியும். ஸோ ஒரு ஹோல்சம் என்டர்டைன்மெண்ட்டாக அங்கே யார் இருக்காங்க எல்லாமே சேர்ந்து. அப்போது நீங்கள் கேம் விளையாடுறத மட்டும் வச்சு நீங்கள் பெஸ்ட் பிளேயர் நீங்களே தனக்கு தானே முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. ஜாக்லின் இவ்வளோ நல்லா நாமினேட் ஆகிட்டே வராங்க, சூப்பராக நாமினேட் ஆகிட்டே வராங்க. ஆனால் எல்லா வாரமும் வந்து சேவ் ஆகுறாங்க. அவங்க தான் மிகப்பெரிய ஃபேன் பேஸ் வெளியே இருக்குது, சூப்பராக கேம் விளையாடுறாங்க அப்படின்னு நினைக்க முடியாது இல்லைங்களா? அப்போது எவிக்ஷன்லேயே இருந்தாலும் எவிக்ஷனில் இல்லைனாலும் தன்னுடைய கேம் வந்து கொண்டுட்டு போகிறான் பார்த்தீங்களா, அவன் தான் போய் பின்னாடி போய் வெற்றி பெறுவான். அப்படி நினைக்கலன்னா எனக்கு தெரிஞ்சு ஜாக்லினுடைய டாப் ஃபைவ் கனவையும் மஞ்சரியோட டாப் ஃபைவ் கனவையும் குழி தோண்டி புதைச்சிட்டு அவங்க இங்கிருந்து போயிடும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப டாக்ஸிக்காக இருக்காங்க. கம்பேரிட்டிவ்லி லாஸ்ட் சீசன் வந்து டாக்ஸிக்கோட இந்த சீசன் கம்மி தான். ஆனாலும் இந்த ரெண்டு பேரும் இல்லைன்னா இது ஒரு ஒரு பியூர் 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 சூப்பரான ஒரு சீசனாக இருந்திருக்கும். பட் என்ன பண்ணுறது, நமக்கு வந்து அது நம்ம கையில் எதுவுமே கிடையாதுங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ இதுதான் இவங்க ரெண்டு பேர் தான் வன்மமாக இருக்காங்கன்னு கேட்டால் இந்த பன்னெண்டு பேரில் எனக்கு தெரிஞ்சு இந்த மோஸ்ட் வெஞ்சன்ஸ் அண்ட் டாக்ஸிக் மனநிலை உள்ள ரெண்டு பேர் ஜாக்லின் மஞ்சரி தான். இதை வந்து எல்லாருமே ஏற்றுப்பாங்க, இதை யாருமே வந்து இதை வந்து அவாய்ட் பண்ண மாட்டாங்க. எவிக்ஷன் ப்ராசஸ், இந்த எவிக்ஷன் ப்ராசஸ் வந்து ரெண்டு பேர் எவிக்ட் பண்ணியிருக்காங்க இந்த வீக்கெண்டில். ஸோ நான் இப்போ வீடியோ எடுக்கிற சமயத்தில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து சாட்டர்டே ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ அந்த எனக்கு தெரிஞ்ச எபிசோட் முடிஞ்சு ஷூட் பண்ணியே முடிச்சிருப்பாங்க. டபுள் எவிக்ஷன் இந்த வாரம். டபுள் எவிக்ஷனில் சாட்டர்டே எபிசோடில் ஜெஃப்ரி எவிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜெஃப்ரி வந்து அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. பட் என்ன கேட்டிங்கன்னா ஜெஃப்ரிக்கு இவ்வளோ நாளே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம்னு எனக்கு தோணுது. லாஸ்ட்டு ஃபோர் வீக்ஸாக நாமினேஷனில் கிடையாது. ஒரு இண்டிவிஜுவல் கேம் பிளே கண்டிப்பாக ஜெஃப்ரி கிட்ட கிடையாது. நான் அதை அடித்து சொல்லுவேன். அவர் வந்து ஒரு ஒரு கேங் கூடயோ இல்லை செட் ஆஃப் பர்சன்ஸ் கூடயோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேம் தான் ப்ளே பண்ணார். பட் அவருக்கு அவர் விளையாண்ட கேமுக்கு இந்த எண்பது நாளுங்கிறது வந்து எயிட்டி டேஸ் வந்து ரொம்ப அதிகம். ஸோ அதை வச்சு அவர் எப்படி வெளியே சர்வே பண்ண போகிறாரு, அதை எப்படி அவர் யூஸ் பண்ணிக்க போகிறாருன்னு தான் பார்க்க முடியும். பட் இந்த எயிட்டி டேஸ் அவருக்கு வந்து ஒரு வரமாக இருந்திருக்கும். நிறைய பேரை சம்பாரிச்சிருப்பார், நிறைய பணங்கள் சம்பாதிக்க போகிறாரு, நிறைய விஷயங்களை வெளியே போய் கற்றுக்கணும், இன்னும் நல்லா லேர்ன் பண்ணணும். ஸோ பிக் பாஸ் வந்து ஒரு என்ட்ரி பாஸ் மாதிரி. ஸோ வெளியே போய் நல்லா நீங்கள் இதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளுடைய பர்சனல் லைஃப்பில் ஃபினான்ஷியல் வைஸாகவும் சரி, இல்லை மற்ற ப்ரொஃபஷனல் வைஸாகவும் சரி, நம்ம எப்படி நம்ம வந்து க்ரோ பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத கண்டிப்பாக அவர் வெளியே போய் வந்து கற்றுப்பார், நல்ல நிலைமைக்கு வருவார்னு நம்புவோம். பட் அது அன்ஃபேர்லாம் கிடையாது, டோட்டலி ஃபேர் தான். சாட்டர்டே சண்டே எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா சண்டே எபிசோடில் எவிக்ட் ஆனவங்க அன்ஷிதா. ஸோ அவங்கள பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுகிறேன். பட் அதுதான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ இவ்வளோ நாளாக இந்த டாப் டென் வந்து யார் யாருன்னு நம்ம கேட்டுட்டு இருந்தோம். ஸோ டாப் டென் நம்ம கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீக் என்னென்ன இருக்க போகுது, விஜய் சேதுபதியோடைய இந்த டீமில் இந்த டீமோடையும் சரி, இந்த அவங்க வீட்டிலேருந்து வந்தாங்க இல்லைங்களா, ஸோ அவங்க கிட்ட இருக்க முரண்பாடுகளை எப்படி அவர் கையாள போகிறாரு, என்ன மாதிரி இன்புட் கொடுக்க போகிறாரு, லாஸ்ட் டூ வீக்ஸில் இருக்குது அப்படிங்கிறத எல்லா அப்டேட்டுமே உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக, ஹானஸ்ட்டாக, ஜென்யூனாக சொல்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள், முக்கியமாக ஜாக்லின் மஞ்சரி பற்றி கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இவங்க ரெண்டு பேர்த்த தவிர உங்களுடைய பார்வைக்கு, இது என்னுடைய பார்வை, உங்களுடைய பார்வைக்கு யார் வன்மமாக இருக்காங்க வீட்டில் அப்படிங்கிற பேரையும் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நானும் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.